இசையை கேட்பதால் கிடைக்கும் அற்புத பலன்கள். ஒரு இசையை கேட்கறதுனால உடல் ஆரோக்கியம் மற்றும் மனநலத்துல முன்னேற்றம் கிடைக்குது அப்படின்னு உடல் மூலக்கூறுகள் பற்றின ஆராய்ச்சியில குறிப்பிடப்பட்டிருக்கு. இசை வந்து மனித உடலுடைய ஹார்மோன் மற்றும் அறிவு சார்ந்த செயல்பாடு இதெல்லாம் நேரடியா பாதிக்குது. இசைக்கருவிகள் வாசிக்கிறவங்க புத்திசாலியா இருப்பாங்கன்னு ஒரு ரிசர்ச்ல சொல்லப்பட்டிருக்கு. இசையை கேட்கிறவங்க ஏராளமான நன்மைகளை பெறுவாங்க அப்படின்னு கூட அந்த ஆய்வுல சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்த நாம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். நல்ல இசை நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். உடனடியா உங்களுடைய உணர்ச்சிக்கு ஒரு உச்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தனக்கு பிடிச்ச இசையை ஒரு பதினஞ்சு நிமிஷம் கேட்டாவே அவங்க உணர்ச்சியுடைய உச்சத்தை தொட்டிருப்பாங்க. இது ஏன் அப்படின்னா பிடிச்ச இசையை கேட்கிறப்ப ஒருத்தவங்களுடைய மூளை வந்து டோபமைன் அப்படின்ற கூரை வெளியிடுது. இது ஒரு நரம்பியல் கடத்தி. இதன் மூலமா சந்தோஷம், உற்சாகம், மகிழ்ச்சி இதெல்லாம் அதிகரிக்குது. இசையினால கிடைக்கக்கூடிய பலன்களை பத்தி பார்க்கலாம். ஓடும் திறனை அதிகரிக்கும். ஓட்ட பந்தயத்துல ஊக்கமளிக்கக்கூடிய வேகமான இல்ல மெதுவான பாடல்களை கேட்கிறவங்க வேகமா ஓடுறாங்க அப்படின்னு ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாரு. இது வேகமா செயல்பட இசை ஒரு உந்து சக்தியா இருக்கதா கூறப்படுது. மன அழுத்தத்தை குறைக்கிறது. இசை ஹார்மோன்களை நேரடி விளைவை ஏற்படுத்துது. நமக்கு பிடிச்ச இசையை நம்ம கேட்கிறப்போ உடல்ல ஹார்மோன் கார்டிசோல் அளவு இது குறைக்குது. இதன் மூலமா மன அழுத்தம் குறையுது. மன அழுத்தம் அறுபது பெர்சன்டேஜ் நோய்களுக்கு வந்து காரணமாவே இருக்குங்க. அதனால குறைஞ்ச மன அழுத்தம் அதிக நலனை கொடுக்குது. பல்வேறு இசைக்கருவிகளை வாசிக்கிறவங்களுக்கும் பாடுறவங்களுக்கும் ஒரு குழுவுல இசையை அதிகம் கேட்காதவங்க இன்னொரு குழுவுல இசை இப்படி கேட்கிறவங்க அப்படின்னு பிரிக்கப்பட்டு அவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அதுல முதல் குழுவை சேர்ந்தவங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வியப்பூட்டக்கூடிய வகையில அதிகரிச்சிருந்ததா. அதனால மன அழுத்தம் அதிகமாகக்கூடிய டைம்ல கொஞ்சம் மியூசிக் கேளுங்க. இசை தூக்கத்தை மேம்படுத்துகிறது. இன்னைக்கு பல பேர் தூக்கமின்மை அப்படின்ற இன்சோமியாவால பாதிக்கப்பட்டிருக்காங்க. தூங்க போறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு மனசை வருடக்கூடிய மியூசிக் கேட்கிறவங்களுக்கு ஆழ்ந்த தூக்கம் கிடைக்குதுன்னு ஆய்வுகள்ல சொல்லப்பட்டிருக்கு. மனச்சோர்வை குறைக்கிறது. இசை வந்து நம்ம ஹார்மோன்ஸ்ல நேரடி விளைவை ஏற்படுத்துறதுனால இது மனசோர்வை போக்குறதுக்கு இயற்கையாவே உதவுது. சில ராகங்கள் மூளையில செரட்டோன் அப்புறம் டோபமைனை வெளியேற்றுது. இதனால சந்தோஷம் மற்றும் நல்வாழ்வை ஏற்படுத்தக்கூடிய உணர்வுகள் உண்டாகுது. அதிகமா கிளாசிக்கல் மற்றும் மனசை வருடக்கூடிய இசை கேட்கறதுனால மனசோர்வு மற்றும் தூக்கமின்மையால பாதிக்கப்படுறவங்க எண்ணிக்கை குறையுதுன்னும் அவங்க மனநிலை நேர்மறையா மாறுது அப்படின்னும் ஆய்வுகளில் சொல்லப்பட்டிருக்கு. குறைவாக சாப்பிட உதவுகிறது. ஆய்வுகள் படி மென்மையான வெளிச்சத்துல இசை கேட்டபடி உணவு சாப்பிட்றப்போ குறைஞ்ச அளவு மட்டும்தான் உணவு நம்மளால சாப்பிட முடியுதுன்னு சொல்றாங்க.
இசை பேச்சு திறனை அதிகரிக்கிறது. நாலுல இருந்து ஆறு வயசு இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீதம் குழந்தைகள் இசை கற்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய பேச்சு திறன் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வுல சொல்லப்படுது. இதுல ரிதம், பிச், மெல்லிசை, குரல் பற்றி கத்துக்கிட்டாங்க. இசை பயிற்சி மாற்று விளைவை கொண்டிருந்தது. இது வார்த்தைகளை புரிஞ்சுக்கக்கூடிய திறனை குழந்தைகளுடைய திறனை அதிகப்படுத்தினது. இன்னும் கூடுதலானது அவங்களுக்கு வார்த்தைகளுடைய அர்த்தங்களும் விளங்குது. இன்னொரு ஆய்வுல வாய்மொழி நினைவா சோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அந்த சோதனையில இசை பயிற்சி பெற்ற குழுவே இசை பயிற்சி பெறாத குழுவை வென்றது அப்படின்றது ஒரு சிறப்பான தகவல். அறிவாற்றல் பெருகுகிறது. இசைய ஒரு பாடமா எடுக்கிறப்ப குழந்தைகளுடைய அறிவாற்றல் பெருகுதுன்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க. ஆறு வயது சிறுவர்கள் கொண்ட ஒரு குழுவை அமைச்சு அவங்களோட கீபோர்டு மற்றும் வாய்மொழி இசை முப்பத்தி ஆறு வாரங்களுக்கு கற்றுத்தரப்பட்டதாம். முடிவுகள் இந்த குழந்தைகளுடைய ஐக்கியூ உள்ள கணிசமான அதிகரிப்பு இசைக்கு தொடர்பில்லாத பிற செயல்பாடுகளை எடுத்துக்கிட்ட குழந்தைகளை விட தரமான கல்வி சோதனை முடிவுகளை காட்டுச்சாம். பாடல் குழு ரொம்ப அதிக முன்னேற்றமும் காட்டுனது. இந்த விவரங்களை தாண்டி இன்னும் பல அற்புதங்களை இசை மூலமா நம்மளால அடைய முடியும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.